கோடாங்கி, என் கற்பழிப்புக்கு காரணம் மருதமணி. என்னைய புடிச்சு என் சாக்கெட்டை கிழிச்சு,
ஐயோ,
ஓ
என் கன்னத்தை கசக்கி, என் கற்பை தேய்ச்சு என்னைய ரெண்டா வகுந்தது அந்த மருதமணி.
ஓ இருத்தா தடம் கிடக்கான்னு பார்ப்போம்.
என் சாவு அவன் சாவு என் கையில தான்.
இந்தா இருக்காத்தா மருதமணி.
வர சொல்லிங்க, வர சொல்லு.
ஏத்தா ஏத்தா பாடிய இருங்க. அந்த பாடி எதுவும் செஞ்சிடாது. என்ன நூத்தி இருபது நாடகம் இருக்கு. என்னடா சிப்பி பாரு நாய் தூக்குறது உங்க. சாந்தி இங்க வாத்தா. தாத்தா இதை கொண்டு போய் உள்ள விட்டுவாங்க. வெள்ளிக்கிழமை வச்சுக்க. அத நீ போ தம்பி, உள்ள கொண்டு போய் வீட்டுக்குள்ள விட்டுட்டா.
ஏய்,
மருதமணி ரொம்ப பண்றிய என்ன உடுக்கு போனா முறை உள்ளே எறிதேன். இவன் தாண்டா நாடகத்தை கெடுத்தவன். இன்னும் ஓயல் என்ன அவன் இடியப்பம் இடியப்பம் அவ்வளோதான். ஏத்தா என்ன வேணும் உனக்கு? எது வேணும்? எவ்வள எது வேணும்?
என்ன வேணும்? ஏது வேணும் உனக்கு? ஏது வேணும்?
என்ன வேணும்? ஏது வேணும்? என் செல்ல தங்க சொல்லி புடுங்க. தாத்தா எப்பா இல்ல சித்தப்பா
கோடாங்கி, எனக்கா எனக்கு அரை கிலோ மல்லிகைப்பூ,
என்ன வேணுத்தா? என்னப்பா
அரை கிலோவா?
அரை கிலோ மல்லிகைப்பூ,
உன் மசுறு இருந்த லட்சணத்துக்கு வை.
கால் கிலோ அலுவா, ரெண்டு சுருட்டு, நாலு. நீ ஊம்பு வேணாம், என்னையே ஊம்ப சொல்ற.
பூந்தின்டியாமா
நாலு சுருட்டு போடாங்கே.
என்ன
சப்பா, எனக்கு மருதமணி குஞ்ச வாங்கி கொடுப்பா.
அது புடி குஞ்சா போச்சுத்தா. வேற ஒரு கலர் குஞ்சு வாங்கி வளர்த்து.
அப்பதான் நான் போவேன்.
ஏமா எலும்பு கிளம்பு நொறுக்கி போடாடி. யாரா
என்கிட்ட இருக்குன்னு நினைச்சீங்க பாரு, அங்கதான் ஏமாந்து போனீங்க.
வெள்ளி நல்ல கிழமையில சாந்தி புள்ள கிழமையில நீ கேட்டத வாங்கித்தாரே, நீ கேட்டத வாங்கித்தாரே. இந்த சாந்திய வச்சு விலகு. ஆ டேய்
நீ தர்றத நான் வாங்கணும்னாக்க என் புருஷனுக்கு ரெண்டு சட்டி வாங்கி கொடு.
ஏன் ஓயா கம்பு எடுத்துறானா?
அப்பா வெள்ளிக்கெல்லாம் மறைச்சு காட்டுறேன், கூட்டு போப்பா.
ஆமா, மறைச்சு காட்டிடு.
மறைச்சு கட்டுறியா? ஒரு பாட்டை போடு.
இதுவரை கதம்பம் நிகழ்ச்சியை கண்டுகளித்த ரசிக பொதுமக்களுக்கு எங்களது நாடக கலைக்குழு சார்பாக நன்றி, நன்றிகள், வணக்கம் போல.
தானே.